அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் மாரி சரவணன், வகுப்பு 5,
அர்ஜுனவேல், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
டாஸ்மாக்
அலுவலகங்கள்
அலுவலகங்களில் சோதனை நடத்தியது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
தத்துவத்திற்கு, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. திரும்ப சொல்லு, தெளிவாக சொல்லு.
கூட்டாட்சி தத்துவத்திற்கு
தத்துவத்திற்கு
எதிரானது. மாநில அரசின் உரிமையில் தலையிடுவதா உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி.
நெல்லை மாவட்டத்தில் வேளாண் விளைபொருட்களுக்கு 100 மதிப்பு கூட்டு மையங்கள். 1.50 கோடி அதிபட மானியம். கலெக்டர் சுகுமார் தகவல்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத் தொடர் தொடங்கியது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேருக்கு இரங்கல். 12 நிமிடத்தில் கூட்டம் முடிந்தது.
சேரன்மகாதேவியில் வீட்டில் இடி தாக்கி மின் சாதன பொருட்கள் சேதம். நன்றி, வணக்கம்.